வணக்கம் நண்பர்களே, tamil இயலன் பேசுகிறேன். இலக்கிய நெறி சிந்தனைகள் பகுதியில் இன்று புறநானூற்றினுடைய நூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது பாடல் ஒரு செய்தியை சொல்கிறது. அதழ் எறிந்தென்ன நெடுவன் களரின் ஒருவன் ஆட்டும் புல்வாய் போல ஓடி உய்தலும் கூடுமன் ஒக்கல் வாழ்க்கை தற்கும்மா காலே. அதழ் என்றால் ஒரு விலங்கினுடைய தோலை திருப்பி போட்டது போன்று வெண்மையாக இருக்கிற கலர் நிலத்திலே ஒரு மானை ஒரு வேடன் துரத்துகிறான். அவன் துரத்துகிற போது அந்த மான் அவனுக்கு கண்ணுக்கு தெரியாத இடத்திலே எங்காவது ஓடி ஒளிந்து கொள்ள முடியுமா என்று முயற்சி செய்கிறது. அப்படி அந்த மான் தான் உயிர் பிழைப்பதற்காக எங்கு வேண்டுமானாலும் சென்று உயிர் பிழைத்து கொள்ள முடியும். ஆனால் சுற்றம் நிரம்பிய வாழ்க்கையை விட்டு நாம் வெளியேறிவிட முடியாது என்ற செய்தியை ஓரேர் உழவர் இந்த பாடலிலே பதிவு செய்கிறார். சங்ககாலம் தொடங்கி இந்நாள் வரையிலே tamil நெறி ஒன்று இருந்திருக்கிறது. இந்த உலகத்திற்கு ஞானம் அடைந்தவர்கள் அல்லது உலக தத்துவத்தை உணர்ந்த tamil அறிஞர்கள் அனைவரும் tamil மக்களோடு இணைந்து இயைந்து வாழ்ந்திருக்கிறார்கள். அது திருமூலராக இருந்தாலும், இடையிலே வந்துவிட்டு சென்ற நமது வள்ளற் பெருந்தகையாக இருந்தாலும், மிக அண்மையில் இருந்த வேதாத்திரியாக இருந்தாலும் தங்களுக்கு ஞானம் கிடைத்தபோது மக்களோடு இருந்து பகிர்ந்து கொண்டார்கள். மக்களை விட்டு விலகி ஓடுவது என்பது tamil நெறிக்கு உரியது அன்று. மக்களோடு இணைந்து உறவினர்களோடு வாழ்வதுதான் tamil நெறி என்பதை புறநானூற்றின் நூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது பாடல் சொல்கிறது. அதழ் எறிந்தென்ன நெடுவன் களரின் ஒருவன் ஆட்டும் புல்வாய் போல ஓடி உய்தலும் கூடுமன் ஒக்கல் வாழ்க்கை தற்கும்மா காலை. தொடர்ந்து சிந்திப்போம், சந்திப்போம். நன்றி, வணக்கம்.